சிற்றம்பலம். இது வந்து அறநிலைத்துறை ஆணையருக்கு என்னெல்லாம் செலவு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆர்டிஐயில் வாங்கியிருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆணையர் அலுவலக பயன்பாட்டுக்கு தண்ணீர் கேன் வாங்கியது ரெண்டாயிரத்தி ஆறு. ஆணையர் அலுவலக பயன்பாட்டுக்கு தண்ணீர் கேன் வாங்கியது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. தண்ணீர் கேன் மாத்திரம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சாப்பாடு சீராய்வு கூட்ட செலவு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது. பயன்பாட்டுக்கு டிஃபன் டீ சாப்பாட்டு செலவு நாலாயிரம். அலுவலக ஆணையர் அலுவலக மீட்டிங் டிஃபன் செலவு ரெண்டாயிரம். ஆணையர் அலுவலக மீட்டிங் சாப்பாடு டிஃபன் செலவு நாலாயிரத்தி எழுபது. ஆணையர் அலுவலக மீட்டிங் சாப்பாடு டிஃபன் செலவு நாலாயிரத்தி ஐநூறு. ஆணையர் அலுவலக டீ காஃபி ஃப்ளக்ஸ் செலவு நாலாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது. ஏஜி ஆடிட் சாப்பாடு டீ காஃபி செலவு ஆணையர் அலுவலகம் ஒம்பதாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரத்தி ஐநூறு. ஆணையர் அலுவலக பயன்பாட்டுக்கு கொசு பேட், கொசு மழைநீர் வடிகால் கால்வாயினால் கொசு எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால கொசு பேட் வேறு வாங்கியிருக்காங்க. கண்ணாடி தட்டு, பிளாஸ்டிக் சாமான்கள் மற்றும் இதர செலவுகள் ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பது. ஆணையர் அலுவலக மீட்டிங் டீ காஃபி செலவு மூவாயிரத்தி ஐநூற்றம்பது. ஆணையர் அலுவலக புஷ்பம் சாமி படத்துக்கு புஷ்பம் போடுறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு. ஆணையர் அலுவலகம் அனைத்து பிரிவு அலுவலர்களுக்கும் காலை மாலை தமிழ் ஆங்கிலம் நாளிதழ் வாங்கியது ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. சொகுசு வாழ்க்கை தாண்டாப்பா. ஆனால் திருக்கோயில் ஆசிரியர் உதவியாளர் சம்பளம் ஆறாயிரம் ஆறாயிரம். திருக்கோயில் சில பேருக்கு பத்தாயிரம் கொடுக்குறாங்க பாவம். ஆனால் டிஃபன் காஃபி டிஃபன் சாப்பிட்டே நம்ம திவாலாக்கிடுவாங்க போல இருக்குது கோயில் வருமானத்தெல்லாம். என்ன பண்ணுறது? தண்ணீர் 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 கேன் ஒரு நாளைக்கு எப்படிங்க நாலாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு தண்ணி குடிச்சிருப்பாங்க. ஒரு பேப்பர் எப்படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபதாயிரத்தி எழுநூற்றி இது இதுக்கே சிபிஐ விசாரணை வைக்கணும் போல தெரியுதே. ஜெய்ஹிந்த்.